சிக்கன் கேட்டல வாங்கிட்டு வந்திருக்கிறேன், பசங்களுக்கு செஞ்சு கொடு. இதில் மணிமேகலைக்கு பிடிச்ச போன்லெஸ் சிக்கனும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அவளுக்கு அப்படியே அதை ஃப்ரை பண்ணி கொடுத்துரு, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வரைக்கும் செஞ்சு சாப்பிடுங்க. நைட்டு நான் வீட்டுக்கு வர மாட்டேன்.
ஏன் வர மாட்டீங்க? எங்கே போறீங்க நீங்கள்? முதல்ல என்னை பார்த்து பேசுங்க.
எனக்கு மனசெல்லாம் ரொம்ப பாரமாக இருக்குது, அதான் நான் நைட்டுக்கு வீட்டுக்கு வரல. பது கூட வெளியே போகிறேன். நீ பசங்களுக்கு சிக்கனை செஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் இருங்க, பத்திரமா இருங்க. நான் காலையில் தான் வீட்டுக்கு வருவேன். எப்பா சிவா, சிவா எங்கப்பா இருக்கிற? சீக்கிரம் வெளியே வா. எதுக்கு இந்த அண்ணன் இப்படி கத்துறாரு? இதோ வரேண்ணா.
சண்முக அண்ணனோட குரலே சரி இல்லையே, என்ன விஷயமா இருக்கும்? வீட்டுக்குள்ள கூட வராம வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்காரு.
என்னாச்சுண்ணா, என்னாச்சு? எதுக்கு இவ்வளவு பத்திரமா இருக்கிறீங்க? ஆமா, சட்டை இல்லைன்னா என்ன இவ்வளவு ரத்தம்? எதனா அடிபட்டுருச்சா உங்களுக்கு? இல்லப்பா, எனக்கு எந்த அடியும் படல. நீ தயவு செஞ்சு என் கூட கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டல் வாப்பா.
ஐயோ, என்னதுங்க இது? என்ன இவ்வளோ ரத்தம்? அண்ணா என்ன ஆச்சு உனக்கு?
ஏம்மா, எனக்கு ஒன்றும் ஆவலம்மா. தயவு செஞ்சு என் கூட பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வாங்க ரெண்டு பேரும். இருங்கண்ணே இருங்கண்ணே, இதோ போய் நான் கார் சேவை எடுத்துன்னு வந்துடுறேன், போலாம். உங்களுக்கு வேற அடிப்படலங்கிறீங்க, அப்ப யாருக்குன்னா எதனா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சானே? அண்ணி நல்லா தானே இருக்கிறாங்க, இல்ல அன்னிக்கு எதனா பிரச்சனையா? சிவா, எங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லப்பா, நம்ம வீட்டு பசங்களுக்கு தான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. என்னண்ணா சொல்ற? நம்ம வீட்டு பசங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சா? யாருக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு? நந்தினிக்கு மணிமேகலைக்கு தான்ப்பா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. காரு காரு இடிச்சுட்டு போயிட்டாம்பா. என்னண்ணா சொல்றீங்க? நந்தினிக்கு மணிமேகலைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? என்னண்ணா, எப்படி?
ஐயோ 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 ஐயோ, என்னென்ன சொல்கிறேன்? என் பசங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? என்னென்ன சொல்கிறேன் நீனு? எப்போண்ணா ஆச்சு? எப்படிண்ணா ஆச்சு?
எனக்கு முழு விவரமும் தெரியாதுமா. மாடு மேய்ச்சின்னு போயின்னு இருந்தா திடீர்னு ஒரு பையன் ஓடி வந்து ரெண்டு பொண்ணுங்களுக்கு அங்கே ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குது, வாங்க கொஞ்சம் உதவி செய்யலான்னு கூப்பிட்டான். கடகடன்னு ஓடி போய் பார்த்தேன், பதறி ஆயிடுச்சு போய். அப்புறம் பார்த்தா அதான் தெரியுது, நந்தினியும் மணியும் ரத்த வெள்ளத்துல இருக்கிறாங்க கீழே. ஐயோ, பார்த்தது எனக்கு கொலை நடுங்கிடுச்சு. கடகடன்னு ஆட்டோவை பிடிச்சி கடகடன்னு பசங்களை ஹாஸ்பிட்டலுக்கு திரும்ப போய் சேர்த்து விட்டு வந்திருக்கிறேன். துளசி கூட அங்கதான் போக சொல்லியிருக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் வாங்க, குழந்தைங்களோட நிலைமை என்னன்னு தெரியல, போய் பார்ப்போம். ஐயோ, என்னென்ன சொல்ற? நீ சொல்றது கேட்கும் போது எனக்கு உடம்பெல்லாம் நடுங்குது. என்ன? சரிங்கண்ணா, இருங்கண்ணா, நான் போய் வண்டி சாவி எடுத்துன்னு வந்துடுறேன், நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம்.
என்னங்க என்னங்க இதெல்லாம் என்னங்க நடக்குது? எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்க.
ஐயோ பார்வதி, தயவு செஞ்சு பதட்டப்படாது, எனக்கே ரொம்ப பயமா இருக்குது. நான் அண்ணன் கூட போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். நீ ஷில்பா முரளிக்கோ தயவு செஞ்சு ஃபோனை பண்ணி சொல்லு.
சரிங்க சொல்கிறேங்க. ஐயோ எனக்கு ஒன்றும் புரியலையேங்க. குழந்தைங்க புஷ்பா வீட்டுக்கு தானங்க போச்சு. ஐயோ குழந்தைங்க துடிச்சிருக்கோங்களே, என்ன ரத்தத்தை பாருங்க. ஐயோ, நம்ம வீட்டு பசங்க ரத்தங்க. ஐயோ
பசங்களுக்கு ஒன்றும் ஆகாது பார்வதி, நீ பயப்படாத, நான் பாத்துக்கிறேன். நீ போய் ஃபோனை பண்ணி சொல்லு, நான் அண்ணன் கூட போயிட்டு வந்துடுறேன்.
இல்லைங்க இல்லைங்க, என்னால் இங்கே தனியெல்லாம் இருக்க முடியாது. நான் இங்கே தனியாக இருந்தேன்னா செத்துருவாங்க. தயவு செஞ்சு என்னையும் கூட்டிகிட்டு போங்க, நானும் வரேன்.
நீங்க ரெண்டு பேரும் வர்றது தான் நல்லது, சீக்கிரமா வாங்க போவோம்.
இந்த ஆள் இப்போல்லாம் வீட்டில் சுத்தமாக தங்கவே மாட்றானே. ராகுல் போனதுலேருந்து இன்னும் அந்த ஆள் வீட்டுக்கு வரவே இல்லை. என்னவா இருக்கும்? ஒருவேளை தாராவும் அண்ணனும் சொன்ன மாதிரி அந்த ஆளுக்கும் சுகுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா?
என்ன நம்ம சொல்லி வாய மூடல, அதுக்குள்ளே ஃபோன் அடிக்குது. ஒரு வேளை உண்மையாக இருக்குமோ? சரி யாருன்னு பார்ப்போம். ஆனால் உண்மையிலேயே அந்த பத்மநாபனுக்கும் சுகுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருந்தது ரெண்டு பேரையும் கொலை பண்ணிடுவேன். இந்த பரதேசி எதுக்கு இப்போ கால் பண்ணுறான்? பெட்ரோல் போடணும் காசு வேணும்னு கேட்க போகிறான் போல இருக்குது. கருமம் புச்சவன், இவனை போய் ஒரு ஆளுன்னு நம்பி ஊருக்கு அனுப்பிச்சு வச்சேன் பாரு, என்ன சொல்லணும். Hello,
Good evening madam.
ஏய் என்ன விளையாடுறியா?
ஐயோ மேடம், நான் ஏன் மேடம் உங்ககிட்ட விளையாட போறேன்? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்கு தான் கால் பண்ணேன்.
என்ன பெட்ரோலுக்கும் பிரியாணிக்கும் காசு வேணுமா? ஏண்டா அறிவு கெட்டவனே, உன்னை அந்த ஊருக்கு அனுப்பி ஒரு மாதம் ஆகுது, என்னத்தில் கீழ்ச்சிக்கிட்டு இருக்க நீனு? காரி துப்புறாங்க அங்கேருந்து ஃபோன் பண்ணி எனக்கு. நீ என்ன ஆளை அனுப்பிச்சு வச்சுக்கிற, அவன் தண்டத்துக்கு அங்கே ஊரை சுற்றின்னு கிடக்குறான்னு எனக்கு அசிங்கமாக இருக்குது. போயும் போயும் உன்னை போய் அனுப்பிச்சேன் பாரு.
மேடம், என்ன மேடம் எப்ப பாரு போனை எடுத்தா எரிஞ்சு எரிஞ்சு உழுந்துன்னு கிடக்குறீங்க. நம்ம பொறுமையா நான் சொல்றது கேளுங்க.
என்ன விஷயம்னு சொல்லு, ஓவரா பேசாத.
சரிங்க மேடம், பாயிண்ட்டுக்கு வரேன். நீங்க எனக்கு கொடுக்க வேண்டிய பாக்கி பணம் ஒரு 10 லட்சம் பெண்டிங்ல இருக்குதுல்ல, அது இன்னைக்கு நீங்க கொடுத்துருங்க.
என்னது 10 லட்சம் வேணுமா? நீ ஒரு வேலையை செஞ்சு கிழிக்கல, எதுக்கு உனக்கு நான் 10 லட்சம் கொடுக்கணும்? சும்மா சும்மா நீ கேட்கறதுக்கெல்லாம் காசை நீட்டின்னு இருக்கிறேனே, அதனால நீ எப்போ பணம் கேட்டாலும் எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பேன்னு நினச்சின்னு இருக்கிறியா? அதெல்லாம் கொடுக்க முடியாது, வேலையை முடிச்சுட்டு வந்து காசை வாங்கிக்கடா.
மேடம் மேடம் மேடம், வழக்கம் போல அவசரப்படுறீங்க பாத்தீங்களா? அவசரப்படாதீங்க மேடம். வேலை முடிஞ்சதுனால தான் என் உரிமை தொகையை கேட்குறேன். உரிமை தொகையை பத்திரமா எடுத்து வைங்க மேடம், அந்த வேலை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்.
என்னடா சொல்ற?
வேலை முடிஞ்சிருச்சு மேடம். நீங்க சொன்ன பார்ட்டியை அடிச்சு தூக்கிட்டேன்ல, இன்னைக்கு நல்லா வசமா மாட்டினாளுங்க. அதான் வச்சு செஞ்சுட்டேன் அவளுங்க ரெண்டு பேரையும்.
ரெண்டு பேரையுமா? உண்மையாவா சொல்ற?
ஆமா மேடம், இப்பதான் அடிச்சு போட்டு வந்தேன். இப்ப சென்னை தான் வந்து கிடக்குறேன். அந்த வேலை உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன் விஷயத்த.
இத்தனை நாள் நீ அங்கே இருந்திருக்கிற, ஆனால் இன்னைக்கு தான் அவளுங்க உன் கையில் மாட்டியிருக்கிறாளுங்க. இதை என்னால் நம்ப முடியலையே. ஒருவேளை நீ என்கிட்ட இருந்து பணத்தை பறிக்கிறதுக்காக என்கிட்ட போய் சொல்றியோ?
நினைச்சேன் மேடம், நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். அதனாலதான் அவளுங்களை அடிச்சு போட்டு போட்டோ எடுத்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பா அனுப்பியிருக்கிறேன். நீங்க போனை பார்த்துருந்தீங்கன்னா கூட இந்நேரம் ஜாலியா பேசியிருப்பீங்க என்கிட்ட.
உன்கிட்ட ஜாலியாக பேசியிருப்பனா? அடிச்சி போகிறம்போக்கு வாயை மூடு, ஃபோட்டோவை பார்த்துட்டு நான் பேசுகிறேன்.
பேருக்கு தான் பணக்காரங்க, ஆனா உள்ள கூவமே ஓடுது இதுங்க கிட்டலாம். நம்ம பஜேரி மாரி பேசுது, புறம்போக்கி நீச்சு அதுக்குள்ள.
டேய் நாயே, நீ லைனில் பேசுறது எனக்கு கேட்குது, வாயை கிழிச்சு விட்டுருவேன். இங்கே வந்தீங்கன்னா என்கிட்ட காசு வாங்கிட்டு போக முடியாது. அமைதியாக இரு, நான் ஃபோட்டோவை பார்க்குற வரையும்.
கல்கண்டியே வாயை மூடி நிறுடா, டேஞ்சர் பார்ட்டி ஆகுறாங்கோ.
அடேங்கப்பா, இவன் சொன்னது உண்மைதான் போல இருக்குதே.
மேடம் பார்த்துட்டீங்களா போட்டோவை?
பல்லே கில்லாடி தாண்டா நீ. அவளுங்களை அடிச்சு போட்டதோ இல்லாம ஃபோட்டோ வேற எடுத்திருக்க பத்தியா? அங்க நிக்கிற நீ, என் மனசு அப்படியே குளிர்ந்து போயிருக்குதுடா. இதுக்காகவே உனக்கு அந்த ஃபோட்டோக்காகவே 1 லட்சம் எக்ஸ்ட்ராவா தரேன், 11 வாங்கிக்க. வா வீட்டுக்கு நேரா.
சூப்பர் மேடம், இன்னைக்கு மஜா தான். இதோ வந்துடுறேன்.
குழந்தைங்க போயிட்டு வரேன்னு எவ்வளோ ஆசாசியாக சொல்லிட்டு போச்சுங்க. இப்படி அடிபட்டு கிடக்குதுங்களே. இதை பார்க்கறதுக்கு தானே உயிரோடு இருக்கிறேன்னா. ஐயோ, ஷில்பாக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியலையே. மணி மேகலை இப்படி அடிபட்டு கிடக்குறாளே, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே எனக்கு. கொஞ்சம் தைரியமா இருங்கம்மா, அழாதீங்கம்மா. நீங்க அப்படி அழுதுகிட்டே இருந்தா ஏதாவது உங்களுக்கு ஆயிர போதுமா. டாக்டர் தான் பார்த்துக்கிட்டு இருக்காருல்ல, கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. எப்படிம்மா என்னால் அழாம இருக்க முடியும்? இதே மாதிரி விபத்து தானம்மா நம்ம குடும்பத்தை பல வருஷத்துக்கு முன்னாடி புரட்டி போட்டுச்சு. அதனால தான் என்ன நீயும் கார்த்தியும் அப்பா நான் தலை இழந்து நின்னீங்க. எனக்கு இப்போ அடி வயிறெல்லாம் கலங்குதேம்மா. இந்த ரெண்டு குழந்தைங்களும் கண்ணு முழிக்கிற வரைக்கும் என் உயிர் என் கையில இருக்காதும்மா.
இங்கே பாருமா பார்வதி, தயவு செஞ்சு அப்படிலாம் யோசிக்காது. உன் தங்கச்சிக்கு நடந்ததும் சிவா தங்கச்சிக்கு நடந்ததெல்லாம் மறுபடியும் நடக்காது. நீ எதுவும் தேவையில்லாமல் முடிச்சு போடாதே. நீ அமைதியாக இரு, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கணும்னு நம்பு. குழந்தைங்கள நான் பார்த்தம்மா, குழந்தைங்க எல்லாம் சரியாயிடும்மா, அதெல்லாம் சரியாயிடும். நீ எதுவும் பெருசாக யோசிக்காத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
எப்படிக்கா அப்படி நினைக்காம இருக்க முடியும் சொல்லுங்க? விதி என் வாழ்க்கையில மாறி மாறி விளையாடின்னு கிடக்குதுக்கா. இந்த குழந்தைங்களுக்கு மட்டும் எதனா ஆச்சுன்னா அவ்வளோதாங்க்கா, நான் உயிரையே விட்டுருவேங்க்கா. ஷில்பாவெல்லாம் என்னால் பார்க்க முடியாதுக்கா, அதை பார்க்குற சக்தி எனக்கு கிடையாது.
அம்மா, நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காதும்மா. பசங்க ரெண்டு பேரும் நல்லபடியாக வருவாங்கம்மா, நீங்கள் நம்புங்கம்மா. நீ இப்படி அழுதுக்கிட்டே இருக்காத பார்வதி. டாக்டர் பார்த்துன்னு இருக்கிறாங்கல்ல, வெளியே வந்து சொல்லட்டும் பசங்களுக்கு என்னன்னு. கடவுள் புண்ணியத்தில் ஒன்றும் ஆகாது, கடவுள் காப்பாற்றுவாரு. நீ அமைதியாக இருமா.
அந்த நம்பிக்கையில தான்க்கா உயிரோட உட்காந்துன்னு இருக்கிறேன் நான்.
நீங்க ரெண்டு பேரும் இப்படி உட்கார்ந்துருந்தீங்கன்னா உண்மையிலேயே நல்லா இருக்காதுடா. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஷில்பாவும் முரளியும் வேற இங்க வந்திருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தணும்டா. நீங்க ரெண்டு பேரும் அதுக்கு கொஞ்சம் தெம்பா இருக்கணும். தயவு செஞ்சு எழுந்துரு. என்ன நம்பி தானடா ஷில்பாவும் முரளியும் மணிமேகலையும் இங்க விட்டுட்டு போனாங்க. பாதுகாப்பு கொடுக்க முடியாத அளவுக்கு வக்கத்தவன் ஆயிட்டல்ல நானு. இப்படி புள்ள அடிபட்டிருக்கிறது தெரிஞ்சா ரெண்டு பேரும் என்னடா ஆயிருப்பாங்க. ஐயோ, அவங்க வந்து கேட்டாங்கன்னா நான் என்னடா பதில் சொல்லுவேன்? பசங்களை நம்ம எங்கேயும் வெளியே கூட அனுப்பிச்சு வைக்கலையேடா. ஊருக்குள்ள புஷ்பா வீட்டுக்கு போறேன்னு தான்டா போச்சுங்க. அதுக்கு வழக்கமா போயிட்டு வர இடம் தானடா. இப்படி திடீர்னு எவனோ ஒருத்தன் வந்து இடிப்பான்னு நம்மளாம் எதிர்பார்த்தோமா? நீ அமைதியா இருடா, நான் பேசிக்கிறேன் அவங்க கிட்ட.
சிஸ்டர் ஒரு நிமிஷம், பசங்க எப்படி இருக்காங்க சிஸ்டர்? நல்லா இருக்காங்களா? கண்ணை முழிச்சிட்டாங்களா?
மேடம் இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாது. எதுவானாலும் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பசங்களுக்கு நிறைய அடிபட்டிருக்கு வேற. தலையிலயும் இன்ஜுரி ஆயிருக்கு, கையில காலெல்லாம் நல்லா அடிபட்டிருக்கு. அப்புறம் ஒரு பொண்ணுக்கு மட்டும் ஸ்டொமக்கில் அடிபட்டிருக்கு. ஸோ எல்லாத்தையுமே ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்ககிட்ட சொல்ல முடியும். நீங்கள் கைண்ட்லி வெயிட் பண்ணுங்க, டாக்டர் வந்து உங்ககிட்ட பேசுவார்.
என்ன சிஸ்டர் என்னென்னமோ சொல்றீங்க, ரொம்ப பயமா இருக்கே சிஸ்டர். தலையில வயிறுல எல்லாம் அடிபட்டிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சென்சிட்டிவான இடமாச்சு அதெல்லாம். இப்போ என்ன சிஸ்டர், பசங்க சரியாயிருவாங்கல்ல? பெருசா எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல?
மேடம் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிறதுனால இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாது மேடம். நீங்கள் பேனிக் ஆகாதீங்க, தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்க. டாக்டர் உங்ககிட்ட வந்து பேசுவார்.
ஐயோ, இவங்க பேசிட்டு போகிறத பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது. வயிற்றுலலாம் அடிபட்டிருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்களே. ஐயோ, பொம்பளை புள்ளைங்களாச்சே, கடவுளே, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
அம்மா, நர்ஸு சொன்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்கல்லம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா, சரியாயிருமா, பசங்களுக்கு ஒன்றும் ஆகாது. எந்த கம்யூனிட்டி மாமா பார்த்த வேலை எனக்கு தெரியலையே. இது எதுக்கு ஊருக்குள்ள அவ்வளோ வேகமாக காரை ஓட்டிக்கின்னு வந்தான்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. புறம்போக்கு பையன் சண்டால நாசமாக போவேன். அதுதான் பெரியம்மா எனக்கே புரியல, சந்துக்குள்ள யார் அவ்வளோ வேகமாக காரை ஓட்டிக்கிட்டு வந்தது? மாமா, இதை பற்றி ஏதாவது விசாரிங்க மாமா நீங்க.
அதெல்லாம் பசங்க கிட்ட சொல்லி விசாரிக்க சொல்லியிருக்கிறம்மா. இன்னைக்கு ஊருக்குள்ள எத்தனை பேர் காரை ஓட்டினானோ எல்லாரையும் பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உலுக்கிடுவேன் நான். எவன் இடிச்சானோ அவனை அதே மாதிரி ரோட்ல போட்டு நான் இடிப்பேன் பாரு. இப்ப சிவா, பசங்க எப்படிடா இருக்காங்க இப்ப? நர்ஸ் இப்போ தாண்டா வந்து சொல்லிட்டு போனாங்க, டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணின்னு இருக்கிறாருடா.
பசங்களுக்கு எப்படின்னே அடிபட்டது எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு. விஷயத்தை கேட்டதும் எங்க ரெண்டு பேருக்கும் தூக்கி வாரி போட்டுருச்சுன்னு. இப்ப எப்படி இருக்கிறாளுங்கன்னு கூட தெரியலையே. எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுன்னு.
ஷில்பா, கொஞ்சம் பதட்டப்படாம இருமா. பசங்களுக்கு கொஞ்சம் அடிபட்டிருக்குதான், ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குல்ல, என்னன்னு டாக்டர் வந்து சொல்லட்டும். கொஞ்சம் அமைதியா இருங்க ரெண்டு பேரும். எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், என் மேலதான் தப்பு இருக்குது. என்னை மன்னிச்சிருடா முரளி, மன்னிச்சிரு ஷில்பா. மணிமேகலைக்கு நான் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அவ எங்கன்னா போறான்னா நான் தான் அவளை கூட்டின்னு போயிட்டு விட்டுட்டு வந்திருக்கணும். நந்தினி கூட தானே போறாளேன்னு அசால்ட்டா விட்டுறது தப்பா போச்சு. அதனாலதான் இந்த மாதிரிலாம் ஆகி போச்சுடா. மன்னிச்சிருங்க ரெண்டு பேரும் என்ன. டேய், நீ எதுக்குடா மன்னிப்பெல்லாம் கேக்குற? அமைதியாருடா. உன் மேல என்னடா தப்பு இருக்குது? பசங்க ஊருக்குள்ளதானடா போச்சுங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும்னு யாருன்னா எதிர்பார்த்தோமா என்ன? விடுறா, நீ அதெல்லாம் அப்படியெல்லாம் யோசிக்காத. பசங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குல்ல, சரி ஆயிரும். நம்ம எதுக்கு இருக்கோம், நம்ம பாத்துக்கலாம். நீ எதுக்கும் டென்ஷன்லாம் ஆகாத. நீ இந்த மாதிரிலாம் யோசிக்காத இன்னொரு தடவை.
பசங்க போறேன்னு சொன்னதும் கூட நானும் இல்லை அவரும் பாதுகாப்புக்கு போயிருந்தா இந்த மாதிரிலாம் ஆயிருக்காது இல்லைன்னு. அநியாயத்துக்கு பசங்களை இப்படி அநியாயமா விட்டுட்டோமே. ஐயோ, என்னால தாங்க முடியலையே.
ஊருக்குள்ள போறதுக்கு என்ன பாதுகாப்பு நம்ம கொடுக்க முடியும் பாரு. என்ன பேசிக்கிட்டு இருக்க நீனு? தேவையில்லாம நீங்க ரெண்டு பேரும் உங்க மேல எதுக்கு குறைய சொல்லிக்கிறீங்க? நீங்க ரெண்டு பேரும் சும்மா இருங்க முதல்ல. தயவு செஞ்சு அழாத, நீ அமைதியா இரு. பசங்களுக்கு சரியாயிரும். நம்ம பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. நீ தைரியமா இரு, அழாத.
உங்க ரெண்டு பேர் மேலேயும் எந்த தப்பும் கிடையாது. நீங்க தேவையில்லாம எதையும் யோசிக்காதீங்க. பசங்க கண்ணு முழிச்சதும் நம்ம பசங்களுக்கு தைரியம் சொல்லணும். தேவையில்லாம இந்த மாதிரிலாம் அழுதுட்டு இருக்காதீங்க. டி சிவா, சொல்றது புரியுதுல உனக்கு?
சார், பசங்களுக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சுது.
சரிங்க டாக்டர், அப்ப நாங்க போய் பசங்களை பார்க்கலாமா?
பார்க்கலாம் சார். உங்க பொண்ணு மணிமேகலை இப்ப கண்ணு முழிச்சிருக்காங்க. நீங்க அவங்கள போய் தாராளமா பார்க்கலாம். ஆனா உங்க சிவா சார், உங்க பொண்ணு நந்தினி மட்டும் இன்னும் கண்ணு முழிக்கல. அவங்களுக்கு அப்சர்வேஷன்ல வச்சிருக்கோம். இன்னும் ஒரு 24 ஹவர்ஸ் கழிச்சு தான் அவங்கள பத்தி சொல்ல முடியும்.
என்ன டாக்டர் சொல்றீங்க? 24 மணி நேரம் ஆகுமா? ஏதாவது மேஜர் இன்ஜுரி எதனா ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் லெவல் ட்ரீட்மெண்ட் எதனா பண்றதுனாலும் பண்ணுங்க டாக்டர். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நாங்க பாத்துக்கிறோம்.
சார், அடுத்த கட்டத்துக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போனாலும் அவங்க 24 மணி நேரத்தில் கண்ணை முழிச்சா மட்டும்தான் எங்களால் செய்ய முடியும். அது அவங்க கண்ணை முழிக்கலைன்னா அதையும் எங்களால் பண்ண முடியாது சார்.
என்ன டாக்டர் பயமுறுத்துறீங்க? 24 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் எல்லாம் சொல்ல முடியும்னா எப்படி டாக்டர்? பொண்ணு அதுக்குள்ள கண்ணு முழிக்கலன்னா எதனா பெரிய பிரச்சனை எதனா ஆயிடுமா?
சார், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெஸ்ட்டான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துருக்குறேன். நீங்கள் 24 மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணுங்க. அதுக்குள்ளவே கூட முழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒருவேளை என் பொண்ணு 24 மணி நேரத்துல கண்ணை முழிக்கலைன்னா என்ன ஆகும் டாக்டர்?
சார், பாசிட்டிவாக இருங்க சார். கண்ணை முழிச்சிடுவாங்கன்னு நம்புங்க.
டாக்டர், நீங்க பேசுறதே எனக்கு ரொம்ப பயமா இருக்குது டாக்டர். அப்ப என் பொண்ணு கண்ணு முழிக்கலைன்னா என்ன ஆகும்? பெருசா எதனா பிரச்சனை வந்துருமா?
எதுனாலும் இப்பவே சொல்லிடுங்க டாக்டர், தயவு செஞ்சு.
உங்க ரெண்டு பேரோட பதட்டம் எனக்கு புரியுது. ஆனா உங்க பொண்ணுக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் அவங்க பாடி எதுவுமே ரியாக்ட் பண்ணல. அதுதான் இப்போ பிரச்சனையே. அவங்க அந்த வண்டி மோதின அதிர்ச்சியில இருந்து அவங்க இன்னும் வெளியே வரல. அதுக்கு தான் சொல்கிறோம், 24 மணி நேரம் அதுக்கு டைம் கண்டிப்பாக தேவைப்படும். அதை தாண்டியும் அவங்க கண்ணு முழிக்கலைன்னா பிரச்சனை பெருசாக தான் ஆகும். அவங்க கோமா ஸ்டேஜுக்கு தான் போவாங்க.
அண்ணே, தாரா உள்ளே இருக்கீங்க?
ஏசா ஆண்டி, உள்ளதான் இருக்கும்.
ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கிறீங்களா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். சரி, அப்புறம் நைட்டுக்கு வெளியே போய் சாப்பிடலாமா எல்லாரும்?
என்னம்மா தங்கச்சி, எப்பவுமே வீட்டுல வழக்கமா வேலைக்காரி தானே சமைச்சு போடுவா, இன்னைக்கு என்ன வெளியே போலாமான்னு கேக்குற?
சந்தோஷமா இருக்கிறேண்ணே, அதனால தான் இன்னைக்கு வெளியே போய் சாப்பிடலாமான்னு கேட்டேன்.
அப்படி என்ன குட் நியூஸ் ஆண்டி? உங்க பையன் ராகுல் திரும்பி வரானா?
அதுவும் ஒரு வகையில் குட் நியூஸ் தான். ஆனால் அதை பற்றி எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச குட் நியூஸை சொல்கிறேன், கேளுங்க.
கமான் ஆண்டி, சீக்கிரமா சொல்லுங்க.
ஆமாம்மா சௌந்தர்யா, சஸ்பென்ஸ் தாங்கல, என்ன விஷயம்னு சொல்லு.
இதுதான் அந்த விஷயமே. பாருங்க, நல்லா பாருங்க.
OMG aunty, என்ன ஆண்டி இது?
<laughs> பாரு பாரு, நல்லா பார்த்து சந்தோஷப்படு. உன் முகத்துல இப்படி ஒரு சந்தோஷம் வரணுங்கிறதுக்காக தானே ஆண்டி இவ்வளோ கஷ்டப்பட்டேன் பாரு.
தங்கச்சி, எப்படிம்மா இது முடிச்சு விட்டானா அவன்?
ஆமாண்ணே, நாம கொடுத்த வேலையை இப்போதான் முடிச்சிருக்கிறோம். இப்போதானே என் மனசு நிம்மதியாக இருக்குது. நான் பட்ட வலிக்கும் அவமானத்துக்கும் வேதனைக்கும் எனக்கு இன்னைக்கு மருந்து போட்ட மாதிரி இருக்குது. ஹாஸ்பிட்டலில் ஒரு வாரம் கிடந்தோமே, இவளுங்க இப்போ பாரு ஒரு மாதம் கிடக்க போறாளுங்க.
அஃப்கோர்ஸ் ஆண்டி, இவளுங்க கண்டிப்பா ஒரு மாசத்துக்கு எழுந்துக்க முடியாது. சாப்பிட்றதுல இருந்து போறது வரைக்கும் எல்லாத்துக்கும் இவளுங்க கஷ்டப்பட போறாளுங்க. ஐயோ, எனக்கு இதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே. ஆண்டி, பேசாம இந்த போட்டோ ஒரு ஃப்ரேம் போட்டு அப்படியே மாட்டிடலாமா? டெய்லியும் இதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. அவ்வளோ சூப்பரா இருக்குது ஆண்டி. இந்த நந்தினி வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டிருக்கா போல இருக்கு. <laughs> ரத்தம் நல்லா பளிச்சுன்னு தெரியுது. ஆனா அந்த மணிமேகலையோட ரத்தம் தான் பெருசா தெரிய மாட்டேங்குது ஆண்டி. அவளுக்கு இன்னும் நல்லா அடிப்படலை போல இருக்கே. இல்ல இல்ல, பட்டிருக்கும் பட்டிருக்கும். கையை காலு மண்டன்னு எல்லா இடத்துல இருந்து ரத்தம் வந்திருக்கே. பா, சந்தோஷமா இருக்குது எனக்கு இதை பாக்குறதுக்கே.
Tara, stop being a psychopath. இந்த மாதிரிலாம் பேசாத.
சும்மா இருங்கடா, நீங்க வேற சைக்கோபேத் அது இதுன்னுக்கிட்டு. இவளுங்களோட செருப்பு காலால என் மூஞ்சிலேயே அடிச்சாலுங்க டேட். அதையெல்லாம் நான் மறப்பனா? அது எல்லாத்துக்கும் எனக்கு இன்னைக்கு ஆயின்மெண்ட் போட்ட மாதிரி இருக்கு. அத்தை சொன்ன மாதிரி. சும்மா இருங்க அத்தை, இதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அத்தை. அப்படியே டின்னருக்கு வெளியே போகலாம். இதை பார்த்துக்கிட்டே டின்னர் சாப்பிடுவோம்.
சரிடா,
என்னமோ ஒண்ணு, மாமியார மருமகளோ என்ன பண்றீங்களோ பண்ணிக்கோங்க. ஆனா நம்மளுக்கு பல மாசம் கழிச்சு ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. இதை நம்ம இன்னைக்கு கொண்டாடியே ஆகணும்.
அதை சொல்லுண்ணே.
சின்னதா அடிபட்டா கூட வலி தாங்க மாட்டா என் பொண்ணு. இப்போ இவ்வளோ பெரிய அடிபட்டு இருக்குது. ஐயோ கடவுளே, இதெல்லாம் பார்க்கறதுக்கு கொடுமையா இருக்குது எனக்கு. கையில கால்லன்னு அநியாயத்துக்கு அடிபட்டு இருக்குதுடா. பார்க்கறதுக்கே வயிற்றுச்செல்லாம் வருதுடா. எவன்டா இப்படி பண்ணுது நம்ம பொண்ணை?
துரு துருன்னு இருக்குமே என் பொண்ணு. இப்படி கையிலயும் காலையும் அடிபட்டிருக்கே, இதுக்கப்புறம் இப்படி இருக்க முடியுமா இதால? கொஞ்ச நாளைக்காவது அவ கஷ்டப்படணும் இல்லைங்க. நம்ம பொண்ணு பாருங்க எப்படி இருக்கிறான்னு.
அத்தை அத்தன்னு வீட்டையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்த பொண்ணு இப்படி அமைதியாக கிடக்குறாளே. ஐயோ கடவுளே, இதெல்லாம் பார்க்கறதுக்கு கொடுமையாக இருக்குது.
யார் கண்ணு பட்டுச்சுன்னு தெரியலம்மா. நம்ம குடும்பத்துல அடி மேல அடியா விழுந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் எப்ப சரியாகும்னே தெரியலம்மா எனக்கு.
அம்மா மணி கண்ணு முழிச்சிட்டியாடா செல்லம்? எங்க பாருங்க, பொண்ணு கண்ணு முழிச்சிட்டா. அம்மா எல்லாரும் வந்துட்டீங்களா? நந்தினி எங்க இருக்கா? அவ எப்படி இருக்கா அம்மா? அவளுக்கும் தானே அடிபட்டுச்சு.
இந்த நிலைமையில கூட நந்தினியை பத்தி கேட்குறியேடி.
அதாதீங்க அத்தை, நந்தினிக்கு என்னாச்சுன்னு சொல்லுங்க. என்னையும் அவளையும் தான் அந்த கார்காரன் இடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருந்துட்டா. நந்தினிக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குமா மணி? என்னம்மா சொல்றீங்க? அவளுக்கு நிறைய அடிபட்டுருச்சு அப்போ? இல்லடா இல்லடா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீ எதுவும் இப்போ ரிலாக்ஸ் ஆயிடு, நீ டென்ஷன் ஆகாத. அவளுக்கு ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்குது சரியா? அவளும் சரியாயிடுவா. டாக்டர் 24 மணி நேரத்துல சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ நேரம் இருக்குமா? ஐயோ அம்மா, அவளுக்கு நிறைய அடிபட்டிருக்கும்னு நினைக்கிறேம்மா. ஏன்னா எனக்கு பின்னாடி அவ தான் நின்றுக்கிட்டு இருந்தா. அவளுக்கு தான் காரு மோதிச்சு. அப்ப அவளுக்கு நிறைய அடிபட்டிருக்கும் தானே. நீங்க டாக்டர் கிட்ட போயிட்டு சீக்கிரமா சரி பண்ண சொல்லுங்கம்மா.
சொல்றோம்டா செல்லம், எல்லாரும் சொல்லியிருக்கோம் நந்தினிக்கு ஒன்றும் ஆகாது, நீ எதுவும் கவலைப்படாது, சரியாக்கிடுவோம் நாங்க நந்தினியை, சரியாம்மா?
சரிங்கப்பா.
மணி தங்கம், நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நந்தினிக்கு ஒன்றும் ஆகாது, சரியாயிருவா. ஆனா உங்க ரெண்டு பேரையும் இப்படி பண்ணவுனா டாடி சும்மா விட மாட்டேன், சரியா? அவனா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்.
சரிங்க டாடி, சும்மா விடாதீங்க. இந்த கார்காரன் எங்களை ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தோணுது டாடி. ஏற்கனவே கூட சென்னையில ஒரு கார்காரன் எங்களை மோதினால, அதே மாதிரி ஊர்ல கூட எங்களை ஒரு தடவை மோதுறதுக்கு ட்ரை பண்ணா. அப்ப நந்தினியை நானும் தள்ளி போயிட்டோம். இன்னைக்கு நாங்க மாட்டிக்கிட்டோம். எனக்கு என்னமோ யாரோ தான் செய்யறாங்கன்னு தோணுது டாடி.
நம்ம சொல்ற ஊர்ல ஏற்கனவே உங்க மேல மோதிரத்துக்கு ட்ரை பண்ணாங்களா?
ஆமா டாடி, ராகுல், காயத்ரி, நானு, நந்தினி நாங்க 4 பேருமே புஷ்பாக்கா வீட்டுக்கு போற வழியில தான் இந்த மாதிரி ஆச்சு. அன்னைக்கு நாங்க எல்லாருமே தப்பிச்சு போயிட்டோம். ஆனா இன்னைக்கு நாங்க மாட்டிக்கிட்டோம். ஆனா காரோட கலர் மட்டும் மாறி மாறி இருக்குது டாடி. அதனால ஒரே ஆளு தான் அதை பண்றானால எங்களுக்கு தெரியல. ஆனா யாரும் செய்யறாங்க, அது மட்டும் தெரிஞ்சு போச்சு.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன் விடு. நீ எவனா இருந்தாலும் சரி, எலும்பை எண்ணி வைக்காம விட மாட்டேன். இருடா, எதுனாலும் நந்தினி கண்ணு முழிக்கிட்டோம், அதுக்கப்புறம் போய் பாத்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம இங்கிருந்து எங்கேயும் போவானா. சரிடா.
நந்தினி கண்ணு முழிச்சிருவாடா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்பிக்கையோடு இருப்போம். அத்தை, நந்தினி எப்படி இருக்கா இப்ப? சொல்லுங்க அத்தை, உங்ககிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன். நந்தினி எப்படி இருக்கா? கண்ணு முழிச்சாலா அவ? ரொம்ப அடிபட்டுச்சுன்னு கேள்விப்பட்டது. எப்படி இருக்கா அத்தை இப்ப அவ? பாத்தீங்களா நீங்க அவளை?
சந்தோஷ், நந்தினி இன்னும் கண்ணு முழிக்கலப்பா.
என்ன சொல்றீங்க அத்தை? கண்ணு முழிக்கலன்னா எப்படி நந்தினி அப்போ ரொம்ப மோசமா அடிபட்டுருச்சு அத்தை. டாக்டர் என்ன அத்தை சொன்னாரு?
அது வந்து
ஐய மூடு பார்வதி, நீ நம்ம பொண்ணை பத்தி யார்கிட்டயும் எதுவும் பேசணும்னு எந்த அவசியமும் கிடையாது. யார்கிட்டயோவா? என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? ஏய், என் பொண்ணுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நானதுக்கு அப்புறம் நீ யாரா எனக்கு? போடா ஒழுங்கு மாதிரி தான் இங்க இருந்து. வந்துட்டான் இப்பதான் என் பொண்ணு மேல அக்கறை இருக்க மாதிரி. கிளம்பிங்கிறது.